புதிதாக வைத்தியர்கள் பதினைந்து பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலும் டாக்டர் நலிந்த ஜெயதீச, அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக செயற்பட்டு வருகின்ற காவிந்த ஜெயவர்தன உள்ளிட்ட முக்கியமானவர்கள் இதனோடு இணைந்ததாக புதுமுகங்கள் பலரும் வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே சட்டத்தரணிகள் பதினாறு பேர் செயற்படுகிறார்கள் இம்முறை பாராளுமன்ற உறுப்பினர்களாக என்பது போன்ற தகவல்களை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதே நேரம் மேலும் சில செய்திகள் குறித்தும் நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். பெண்களுடைய பிரதித்துவம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பது தொடர்பான தகவலை பார்க்கும்போது இம்முறை நாடாளுமன்றத்துக்கு இருபத்தி ரெண்டு பெண் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டு பேரில் இருபது பேரும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் லட்சுமண் கிரியலவுடைய புதல்வி ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர், அதே நேரத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ரோஹிணி கவிரத்னவும் இம்முறை இடம்பெற்றிருக்கிறார். அனைவருமே ஏனைய அனைவருமே புதுமுகங்களாக இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தினை அத பத்திரிகை இன்றைய தினம் இவ்வாறு கொண்டு வந்திருக்கிற அவர்களுடைய புகைப்படத்துடன் கூடிய செய்தியாகவும் இதனை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். இந்த தகவலோடு சேர்த்து மேலும் சில செய்திகள் அமைந்திருக்கின்றன. அவை அவை குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இம்முறை தேசிய மக்கள் சக்தி தேர்தலில் வெற்றி பெற்றது சாதாரண வெற்றியல்ல. இரண்டாயிரத்தி நான்கில் இலங்கையில் வந்தது சுனாமி பேரலை, இம்முறை வந்திருக்கிறது அரசியல் பேரலை. அதில் கழுவுண்டு போயிருக்கிறது அனைத்து கட்சிகளும் அனைத்து தலைமைகளும் என்பதை நாங்கள் திட்ட தெளிவாக அவதானிக்கலாம். மக்கள் தெளிவான ஒரு தீர்மானத்தினை இந்த தேர்தலில் எடுத்திருக்கிறார்கள் என்பதை இது காட்டியிருக்கிறது. எனவே மக்கள் எந்தளவு தூரம் அழுத்தத்தில் இருந்திருக்கிறார்கள், ஒரு வாய்ப்பு கிடைத்தவுடனே அவர்கள் இதனை சரியான முறையில் செயற்படுத்தி இருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் திட்ட தெளிவாக தெரிகிறது.